ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. திருப்பாவையினுடைய 28வது பாசுரத்தின் ஆழ்ந்த உட்பொருள்களெல்லாம் இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாகின்றன. இப்பாசுரத்திலே சிறு பேர் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆண்டாள் காண்பிக்கிறாள். உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இதுதான் இந்த பாசுரத்தினுடைய உயிரான வார்த்தை. ஏன்னா இந்த இடத்துல சிறுபேர் அப்படின்னு ஆண்டாள் காட்டுறது எந்த பேரை? உந்தன்னை திருவேர் அழைத்தனவும் அப்படின்னு எம்பெருமானை குறித்து அருளி செய்யறதுனாலே, இப்போ எம்பெருமானே உன்னை நாங்கள்லாம் சிறு பேரையிட்டு அழைத்தோம், அதற்காக நீ அடியோங்களை சீறி அருளக்கூடாது, பொறுத்தருள வேணும்னு பிரார்த்திக்கிறாள். என்ன சிறுபேரை இட்டு அழைத்து விட்டாள் ஆண்டாள் அப்படின்னு பார்க்கணும். முதல் பாசுரத்திலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான். அடுத்து 10வது பாசுரத்துல நாற்றத்துழாய் முடி நாராயணன், இப்படி நாராயணன் அப்படின்னு ஒன்று அழைத்தோம், அதுதானே சிறுபேர், அதனால இப்படி சிறுபேரையிட்டு அழைத்தோமேன்னு நீ எங்களெல்லாம் கோச்சிக்கப்படாது. அப்ப நமக்கெல்லாம் ஒரு நிமிஷம் தோணும், நாராயணனுங்கிறது சிறுபேரா? நாராயணன் அது பரத்தம் தோத்த இருக்கிற திருநாமமாச்சுதே, அதை போய் சிறுபேர்னுட்டாளே ஆண்டாள் அப்படின்னு நமக்கு தோணும். இந்த இடத்துல காஞ்சி சுவாமி பகவத்கீதையிலிருந்து ரொம்ப ஆச்சரியமாக ஒரு விஷயத்தை காண்பிக்கிறார். விஸ்வரூப தரிசனம் ஆயிடுச்சு. விஸ்வரூபத்தை எம்பெருமான் அர்ஜுனனுக்கு காண்பித்தான். இப்படி கண்ணன் எம்பெருமான் காட்டின விஸ்வரூபத்தை பார்த்து அர்ஜுனன் பயந்தே போயிட்டான். ஆனா அவன் பயந்து போய் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமோ? சகேதி மத்வா பிரசபம் யதுக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி அஜானதா மகிமானம் தவேமம் மயா பிரமாதாத் பிரணயேன வாபி யச்சாபஹாசார்த்தமசத்கிருதோசி விஹாரசய்யாசன போஜனேஷு ஏகோதவாப்யச்சுத தத் சமக்ஷம் தத்க்ஷாமயே த்வாமஹமப்ரமேயம். அர்ஜுனன் பயந்து போய் என்ன சொன்னானோ, நான் அச்சுதனே பெருமானே, நீ என்னை நழுவவே விட மாட்டேன்னு தெரியும், ஆனா இவ்வளோ பெரியவனா நீ, இப்படிப்பட்ட உன்னுடைய பெருமையை அறியாத நான் என்னென்ன தப்பு பண்ணிட்டேன்னு தெரியுமோ? அஜானதா மகிமானம் தவேமம், உன்னுடைய இந்த மகிமையே தெரிஞ்சிக்க முடியாம மயா பிரமாதாத் பிரணயேனவாபி, ஸோ என்னுடைய ஒரு ரொம்ப நாள் உன்னோட பழகிட்டேன் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தினாலேயோ என்னுடைய தோழன் நீ அப்படிங்கிறதுனாலேயோ ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி, டே கிருஷ்ணா டே யாதவனே வாடா அப்படின்னு உன்னை ஏதோ பேர் சொல்லி அடக்கமே இல்லாத சொல்லிட்டேன். எச்சாபஹாசார்த்தம் அசத்கிருதோசி, இப்படி உன்னை இப்படி அடக்கமே இல்லாமல் பரிகாசத்தினாலே உன்னை அவமரியாதைப்படுத்த முடியாத சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். நான் உன்னோட விளையாடும் போது, உன் கூட நன்னாக உணவு உண்ணும்போது, உன்னோட சேர்ந்து இருக்கிற சமயங்களில் நம்ம ரெண்டு பேர் தனியாக இருக்கும்போதும் சரி பிறர் முன்னிலையிலையும் சரி உன்னை ரொம்ப அவமரியாதைப்படுத்திட்டேன். அதனால அடியேன தேவரீர் மன்னித்தருள வேணும். ஆனால் அப்போ அர்ஜுனன் என்ன சொல்றான் பார்த்தேடா, ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி, உன்னோட இவ்வளவு பெரிய பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்காம கோபாலான்னு உன்னை கூப்பிட்டுட்டேனே, யாரோ மாடு மேய்க்கிறோன்னு நினச்சி உன்னை கூப்பிட்டுட்டேனே, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமோ, எனக்கு தோழன்னு உன்னை கூப்பிட்டுட்டேனேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அபராத க்ஷாமணம் பண்ணிட்டான். கோபிகைகள்லாம் பார்த்தா சிரிச்சிருப்பா. ஏன்னா அவளுக்கெல்லாம் அப்படின்னா அந்த கண்ணனுடைய அனுபவம்னா அவனுடைய சௌசீல்யம் சௌலபியம், இத்தனை பஞ்சலட்சம் கோடியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் கட்டவும் அடிக்கவும் ஆம்படியான சீலத்தன்னா அவள்லாம் பார்த்திருக்கார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் அதுல ஈடுபட்டதுனாலே அவர்களுடைய கொள்கைப்படி இந்த நாராயணன் அப்படின்ற இந்த பரத்தம் தோத்த இருக்கக்கூடிய பேரெல்லாம் சிறு பேர், அது பயனற்றதான பேர். இது கோபிகைகளுக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா கண்ணனுக்குமே அப்படிதான். அதனாலே இப்ப ஆண்டாள் தன்னையே ஒரு கோபிகையா பாவிச்சுட்டு தானே பாடியிருக்கா. அப்போ இந்த பரத்வத்தை காட்டக்கூடியதான நாராயண நாமத்தை சொன்னது அபச்சாரம்னு தோணிடுத்து ஆண்டாளுக்கு. நம்ம என்னன்னு சொல்லியிருந்திருக்கணும், கோபாலன் கோவிந்தன் தாமோதரன் இப்படிப்பட்ட திருநாமங்களை சொல்லியிருந்தால் சரி, தன்னை கூப்பிட்டதாக எம்பெருமான் கருதி இருப்பான். இப்போ நம்ம அந்த நாராயண நாம, ஏன்னா அவனே அந்த பரத்தம்ங்கிற நிலையெல்லாத்தையும் விட்டுட்டு தாழ இறங்கி நம்மோட ஒருத்தனாக வந்து வாழுகிற போது அதை நாம் ஏற்றுக்கொள்ளாதைக்கு அந்த பரத்வத்தையே பேசி கொண்டிருக்கிறோமே அப்படின்னு அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான்னு அந்த நாராயண நாமத்தை சொல்றோமே, ஐயோ என் செய்தோம் என் செய்தோம் அப்படின்னு ரொம்ப வருந்தி ஆண்டாள் இப்படிப்பட்ட அபச்சாரத்துக்கு சீத்தம் கொள்ளாமல் அடியோங்களை பொறுத்தருள வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறான். ஆனால் எம்பெருமானே அந்த கிருஷ்ணாவதாரத்திலே நான் சுலபன் சுஷீலன் அப்படிங்கிறத காண்பித்துக் கொள்கிறானே. அப்போ அந்த பராத்பரனாக இருக்கிற இருப்பிலே வெறுப்புண்டாகித்தான் தன்னுடைய இந்த சீலமெல்லாம் காண்பிக்கணும், இந்த திருக்கல்யாண குணங்களெல்லாம் நம் பொல்வாருக்கு காட்டணுங்கிறதுக்காகத்தான் இந்த அவதாரம்ங்கிறதே ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அவதார காலத்திலேயும் நீ நாராயணன் ஸ்ரீவைகுண்டநாதன் சொன்னா அந்த பெருமானுக்கு கோபம் தானே வரும். அதனால சீர வேண்டாம், அடி உங்களை கோபிச்சுக்க வேண்டாம் அப்படின்னு பிரார்த்திக்கிறான்.
அப்படி பிரார்த்திச்சுட்டு என்ன சொல்றா? உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. இப்படிப்பட்ட இந்த உறவு நமக்கும் இந்த எம்பெருமானுக்கும் இருக்கிற இந்த உறவானது ஒழிக்க ஒழியாது, நமக்கிங்கொழிக்க ஒழியாது. ஏன்னா சம்சாரிகள் நம்மெல்லாம் என்ன பண்ணிடுறோம்னா அந்த உறவே இல்லைன்னு சொல்லிடுறோம். நாம் என்ன சொல்றது, எம்பெருமானே அந்த உறவு இல்லைன்னு சொன்னா கூட ஒழிக்க ஒழியாத உறவு. நீ எனக்கு உறவில்லைன்னு சம்சாரிகள் நம்ம சொல்லிட்டு போயிட்டாலும் அது அர்த்தமில்லாத பேச்சு தான். அதை எம்பெருமானே சொன்னாலும் அர்த்தமில்லாத பேச்சு தான். ஏன்னா அவனுக்கும் நமக்கும் தான் அந்த நித்தியமான உறவுங்கிறது அவனுக்கும் நமக்கும் இருக்கிறது தானே. ஏதோ லோகத்துல நம்ம பார்க்கிற மாதிரி இனிமே நீ எனக்கு உறவே இல்லைன்னு விட்டுட்டு போற மாதிரி சாதாரண உறவான்னா இது. அதனால இப்படிப்பட்ட இந்த சம்பந்தமானது நம்ம அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியது. எம்பெருமானுக்கும் நமக்கும் இருக்கிற இந்த சம்பந்தத்தை தெரிந்து கொள்ளுவதற்கு மேற்பட நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் பெரிய விஷயம் வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த உறவை தெரிந்து கொள்ளணும். நாம் எம்பெருமானுடையவர்கள், நாம் எம்பெருமானுக்கே உரியவர்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது தானே முக்கியம். அப்படி எம்பெருமானுக்கே உரியவர்கள் அப்படின்னு ஆன பிற்பாடு, அதுவும் இப்ப ஆண்டாள்னா இப்படி கோபாலனாக இருக்கிற கண்ணனுக்கே உரியவள் ஆகையாலே நாராயண நாமத்தை சொல்லிட்டேன் அப்படின்னு தெரியாது சொல்லிட்டேன்னு அந்த எம்பெருமானிடத்தை அபராத க்ஷாமணம் வாங்கிக்கிறாள் அப்படிங்கும்படியான ஒரு சுவாபதேசம் இப்பாசுரத்திலே காண கிடைக்கிறது. இனி மேற்கொண்டு இந்த திருப்பாவையினுடைய சாற்று பாசுரங்கள், அதில் இருக்கக்கூடிய சுவாபதேசங்களை மேலுள்ள 2 நாள்களிலே நாம் அனுபவிக்கவிருக்கிறோம். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் ஆழ்ந்த நுண்பொருள்கள், நம்ம சம்பிரதாயத்தினுடைய தேர்ந்த கருத்துகளே அடுத்த இந்த சாற்றுமர பாசுரங்கள் 2 பாசுரங்களிலே அமைந்திருக்கின்றன. ஆக தொடர்ந்து அனுபவிப்போம். கறவைகள் பின் சென்னு காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்னும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னைச் சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.